ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடியாடி எத்தனை கோடி போனது அளவேதோ. எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடியாடி எத்தனை கோடி போனது அளவேதோ. இப்படி மோக போகம் இப்படியாகி ஆகி இப்படி மோக போகம் இப்படியாகி ஆகி இப்படியாவதேது இனிமேலோ. சித்திடில் சீசி சீசி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயுமாயும் அடியேனை. சித்திடில் சீசி சீசி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயுமாயும் அடியேனை. சித்தினில் ஆடலோடு முத்தமிழ்வாணர் ஓது சித்தினில் ஆடலோடு முத்தமிழ்வாணரோது சித்திரஞான பாதம் அருள்வாயே. சித்தினில் ஆடலோடு முத்தமிழ்வாணரோது சித்திரஞான பாதம் அருள்வாயே. நித்தம் ஓதுவார்கள் சித்தமே வேடதாக நிறுத்தமதாடும் ஆறு முகவோனே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமதாடும் ஆறு முகவோனே. நிற்கள ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூல பாணி அருள் பாலா. நிற்கள ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூல பாணி அருள் பாலா. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீறு பீரு பத்திர பாத நீல மயில் வீர. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பிறு பத்திர பாத நீல மயில் வீர.
பச்சில பூசு பாலை செய்கயல் தாவு வேளூர் பச்சில பூக பாலை செய்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. பச்சில பூக பாலை செய்கயல் தாவு வேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. சித்தி நில்லாடலோடு முத்தமிழ் வாணரோது சித்திர ஞான பாதம் அருள்வாயே.
பாடல் எண் நானூத்தி நாற்பத்தி ஆறு. எத்தனை கோடி கோடி வைத்தீஸ்வரன் கோயில் திருப்புகழ். எத்தனை கோடி கோடி விட்டு உடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ. எத்தனை கோடி கோடிக்கணக்கான உடலை விட்டு புது உடலிலே ஓடி புகுந்தும் ஆடியும் இங்ஙனம் எத்தனை கோடி பிறப்பு வந்து போய்விட்டது. இதற்கு அளவும் உண்டோ? இப்படி மோக போகம் இப்படி ஆகியாகி இப்படி யாவதேது இனிமேலோ. இப்படி மோகமும் போகமும் கலந்து இவ்வாறே பிறந்து பிறந்து இவ்வாறு ஆய்கொண்டு வருவது ஏனோ இனிமேல். சித்தில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் ஆயும் அடியேனை. யோசித்து பார்க்கின் சீச்சி சீச்சி இழிவானது இந்த மாயமான மாயை வாழ்க்கை. இதன் சிக்கினிலே அகப்பட்டு மாய்கின்ற அடியேனை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வாணர்வோது சித்திர ஞானபாதம் அருள்வாயே. அறிவுத்துறையிலே பயில்வித்து முத்தமிழ் வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உனது விசித்திரமான அல்லது அழகிய ஞானமய திருவடியை தந்தருளுக. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிறுத்தமதாடும் ஆறுமுகவோனே. நாள்தோறும் உன்னை ஓதி போற்றுபவர்களின் உள்ளமே இருப்பிடமாக அதிலே நடனம் புரியும் ஆறுமுகவனே. நிஷ்கள ரூபர் பாதி பச்சுருவான மூணு நெட்டிலை சூலபாணி அருள்பாலா. அருவமும் உருவம் இன்மையும் உருவம் உண்மையும் உள்ளவர். பாதி உருவம் பச்சை நிறத்தினர். மூன்று நீண்ட இலைகளை உடைய சூலத்தை கையிலே ஏந்தியவர் பெற்ற குழந்தையே. பைத்தலை நீடும் ஆயிரத் தலைமீது பீரு பத்திர பாத நீல மயில் வீரா. ஆதிசேஷனது பை படம் கொண்ட தலைகள் பெரிய ஆயிரம் தலைகளின் மேலே கீறி கிழிக்கும் பத்திர பாதம் நொச்சி பத்திரம் நொச்சி இலை போன்ற கால்களை உடைய அல்லது பத்திரம் வாழ் போன்ற நகைக்கால்களை உடைய நீல மயில் வீரனே.
பச்சில பூகபாளை செய்கையல் தாவு வேலூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே. பசிய இளம் கமுகமரத்தின் பாளையின் மீது மடலின் மீது செய் வயலில் உள்ள கயல் மீன் தாவுகின்ற வேலூர் என்னும் தலத்திலே விருப்பத்துடன் வீற்றிருக்கும் அரி அயன் அரண் என்னும் மூவர் பெருமாளே, தேவர் பெருமாளே, அறிவுத்துறையிலே பயில்வித்து முத்தமிழ் வல்ல புலவர்கள் ஓதுகின்ற உனது விசித்திரமான அல்லது அழகிய ஞானமய திருவடியை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.